Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியல் உனக்கு ஒரு திருப்பம் தரப்போகிறது. திருப்பம் தரும் திங்களாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, உன்னை விட்டு உன் கஷ்டங்களை போக்க செய்யப் போகிறேன். என்னை போற்றி வழிபடுகிறாய், என்னை நம்பி வழிபடுகிறாய், என்னையே நம்பி இருக்கிறாய். கஷ்டங்களை என் சாயி தீர்த்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு தான் இப்போது கூட தூங்க வந்துள்ளாய். என் சாயிருக்க பயமேன் என்ற நம்பிக்கையில்தான் இப்போது கூட தூங்க வந்துள்ளாய். நல்ல செயல்களை செய்கிறாய், பிறருக்கு உதவி செய்கிறாய். கஷ்டங்களை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் இப்போது உனக்கு வந்துவிட்டது. உனக்குள் நிச்சயமாக இப்போது கூட இறங்கும். கண்மணி, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை போக்க ஏதேனும் வழிகள் இருக்கிறதா என்று யோசித்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். கண்டிப்பாக இருக்கிறது. அதுதான் பிரச்சனைகளை எதிர்த்து போராடி ஜெயிப்பது. நீயும் கஷ்டங்களை பல நாள் அனுபவித்துக் கொண்டுதான் வருகிறாய். ஆம் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களை கண்டு பயப்படாமல் எதிர்த்து போராட நீ துணியும் போது அதை சரி செய்வதற்கு ஆயிரம் வழிகள் உனக்கு கிடைக்கும். உன் மனதில் ஆயிரம் வழிகள் உனக்கு பிறக்கும். இதை புரிந்து கொண்டாய், இதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். முயற்சித்துத்தான் பாரேன். கஷ்டம் என்றால் ஒரு வேதனை தான், ஒரு துன்பம்தான், அல்லது சிரமம் என்றுதான் சொல்ல வேண்டும். நீயும் வாழ்க்கையில் எவ்வளவோ அடிபட்டு விட்டாய். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று வருத்தப்படாதே. உனக்கான எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கும், கவலைப்படாதே. இந்த கஷ்டப்படுவதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? நல்ல எண்ணம் ஒவ்வொருவரிடமும் குறைந்து சுயநலம் மேலோங்கி விட்டதால், இது மற்றவர்கள் விரும்பும் வாழ்வுக்கு தடையாக இருப்பதால், மற்ற நல்ல விஷயங்களை தக்க வைக்க சில வகையில் பொருள் இழப்பதை சந்திப்பதால் வாழ்க்கையில் போராட வேண்டிய நிலை உருவாகுகிறது. உண்மைதானே? யார் சொல்வதையும் பொருட்படுத்தாமல் வீண் கௌரவத்திற்கு இடம் தராமல் வாழ்ந்தால் இந்த சங்கடங்களிலிருந்து விலகி நீ நலமாக வாழலாம். உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழலாம். இதனால் ஏற்படும் துன்பங்கள் தற்காலிகமானதே என்று புரிஞ்சுக்கோ. நிச்சயமாக உனக்கு ஆறுதல் தரும். ஒரு வகையில் கடினமான நிலை இருந்தால் சில நல்ல தருணங்களில் நல்லவர்களுடைய பாராட்டுதல் நிச்சயமாக உன்னை உற்சாகப்படுத்தும். யார்தான் இங்கு கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறார்கள்? நான் சொல்வதை கேட்கிறாயா? நிச்சயமாக உனக்கு புரியும். பிள்ளைகள் பிறக்கவும், பிறந்த பிள்ளைகளை நன்றாக வளர்க்கவும், வளர்ந்த பிள்ளைகளுக்கு சுவையாக உணவை தயார் செய்து அன்பை பரிமாறும் அம்மா கஷ்டப்படுகிறார்கள். உன் தாய் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரியுமா? யாருக்காக? உன் குடும்பத்துக்காக, தன் குடும்பத்துக்காகத்தான். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக இரவும் பகலும் அயராது உழைக்கும் உன் தந்தை தனது பிள்ளைகளின் நல்ல எதிர்காலத்தை நினைத்து கஷ்டப்படவில்லையா?
அப்படியென்றால் நீ படும் கஷ்டமெல்லாம் ஒரு கஷ்டமா என்று யோசித்துத்தான் பாரேன். நல்ல எண்ணம் கொண்டவர்கள் வெளியே சென்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கும் பெற்றோர்கள் தான் நல்ல எண்ணம் கொண்ட தெய்வங்கள். இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. பெற்றோர்களை அவமதித்து விடாதே. உன் பெற்றோர்கள் தான் நல்ல எண்ணம் கொண்ட உன்னுடைய குலதெய்வம் என்று தான் சொல்லணும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் எண்ணம் அழகாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணம் கொண்டவர்களால் நேரத்திற்கு தகுந்தாற்போல் நடிக்க முடியாது. மற்றவர்களை ஏமாற்றியும் பொய் சொல்லியும் பிழைக்க தெரியாது. என் பிள்ளை, நீ நல்ல எண்ணம் கொண்டுள்ளாய். அப்படி என்றால் உனக்கு நடிக்கவே தெரியாது என்றுதான் நான் சொல்கிறேன். மற்றவர்களை நீ ஏமாற்றி பிழைத்ததில்லை, பொய் சொல்லி பிழைத்ததில்லை. உன்னுடைய நேர்மையான பேச்சு மற்றவர்களுக்கு வெறுப்பை தருகிறது என்றால் தந்துவிட்டு போகட்டுமே. அது அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும். ஆனால் நல்ல எண்ணம் உடையவர்கள் தன்னைப் போலவே எல்லோரும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இவர்களைப் போல் மற்றவர்கள் இருப்பதில்லை என்றதும் அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். யார் எப்படியும் இருந்து விட்டட்டும், நீ நீயாக இரு. நல்லதையே யோசிப்பதால் மற்றவரும் அவ்வாறே இருப்பார்கள் என எல்லோரையும் நம்புவது ஒரு காரணமாக இருக்கலாம். நல்லவர்களின் இன்னொரு பெயர்தான் இளிச்சவாயன். அதனால் தான் எவ்வளவு அடித்தாலும் தாங்குவார்கள். ஏன்னா அவர்கள் நல்லவர்கள். ஏன் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டேங்கிறார்கள்? எப்படி இருந்தாலும் கஷ்டம் என்றால் நல்லவர்களாக ஏன் இருக்கணும் என்ற எண்ணம் கூட அதனால் வந்து விடுகிறது. கவலையே படாதே, இதையெல்லாம் நினைக்காதே. ஒரே வார்த்தை உன் சாய் சொல்வேன், எண்ணம் போல் வாழ்க்கை. நல்ல எண்ணம் கொண்ட நல்லவர்கள் கஷ்டப்படுவதற்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். கண்மணியே, வாழும் நாட்களை போராடி கொண்டிருந்தால் பல சிறந்த நாட்களை பார்க்க முடியும். நீ மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. ஆனால் மனம் விட்டு பேசத்தான் யாருக்கும் இங்கு மனம் வருவதில்லை. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்ற பயத்தோடு வாழக்கூடாது. படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழ பழகு. அதுதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கும். அடுத்து என்ன நடக்கும் என்ற பயத்தோடு வாழாமல் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சலோடு வாழ்ந்துவிடு. நீ என் பிள்ளை. யார் உனக்கு உதவுகிறார்களோ அவர்களை ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது. யார் உன்னை நேசிக்கிறார்களோ அவர்களை நீ வெறுத்து விடக்கூடாது. யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடக்கூடாது. எவ்வளவு படிக்கட்டுகள் இருந்தாலும் உன் நம்பிக்கை என்ற படியை மட்டும் எடுத்து வைத்து கொண்டே வா. உன் சாயி உன்னை எப்படியெல்லாம் மேலோங்கி கொண்டு வரச் செய்யப் போகிறேன் என்பதை மட்டும் பார். நாளைய விடியல் பார், திருப்பம் தரும் திங்களாக இருக்கப் போகிறது.
உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்கப் போகிறேன். இதையெல்லாம் கேட்டு இப்போது நீ நிம்மதியாக தூங்கணும். உனக்கு நல்ல நல்ல கருத்துக்களை உன் சாயி சொல்கிறேன், அதையெல்லாம் கேட்டுக்கோ. உன் அருகில் நான் இருப்பதாக நினைச்சுக்கோ. உன் பக்கத்தில் வந்து உனக்கு அறிவுரை சொல்கிறேன் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. சொன்னதை கேட்பது மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்த. அப்போதுதான் என் என் நீ என் செல்ல பிள்ளை. நீ விரும்பிய வாழ்க்கையை எனது அருளோடு வாழப்போகிறாய். என் பிள்ளை, நீ பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு என்று ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதும் அதை கேட்டுக்கொண்டு விட்டாய். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் நடக்காது என்று வருந்திய காரியத்தை உன் சாயி உனக்காக நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பாய்தானே? மகிழ்ச்சியாக இருக்கணும். நீ எந்த இடத்தில் அமைதியும் நிதானத்தையும் கடை கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களை ஆராய்ந்து எது சரி எது தவறு என தீர்வு கண்டுவிடலாம். நீ சிக்கல்களை த கடந்து வந்து விடலாம். உனக்கென்று கொடுக்கப்பட்ட தீர்வை கண்டுவிடலாம். உனக்கென்று நான் தரப்போவதை யாராலும் தடுத்துவிட முடியாது. என் வாக்கு பொய்த்ததில்லை. பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டேன். தேவையற்றவர்களுடன் உட்கார்ந்து விவாதம் செய்யாதே. உன்னை கலங்கடித்து சென்று விடுவார்கள். நான் சொல்வதெல்லாம் கேட்டுக்கோ. திரும்ப திரும்ப என் அறிவுரையை கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. வேறு யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். என்னுடைய அறிவுரையை கேட்க கேட்க உன் மனமானது பக்குவப்படும். உன் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். உனக்கு ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் உன் சாயி நிகழ்த்தி காமிப்பேன். இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.